அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். நல்ல விஷயங்களுக்கும் தீய விஷயங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, தீய விஷயங்கள் எப்போவுமே ஒரு கவர்ச்சிகரமாக இருக்கும். நல்ல விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவர்ச்சி கம்மியாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேங்க்கில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் உங்களுக்கு வட்டி விகிதம் ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் அது கேரண்டியாக இருக்கும். மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ரெண்டு விஷயம், ஒன்று நல்லது ஒன்று கெட்டது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நல்ல விஷயத்துக்கு வந்து விளம்பரம் கம்மியாக இருக்கும், கவர்ச்சி இருக்காது. பார்க்கும்போதே கொஞ்சம் வெறுப்பாக இருக்கும், என்னடா இவ்வளோ வட்டி கம்மியாக கொடுக்குறாங்களே. ஆனால் அது கேரண்டியாக இருக்கும், நம்ம பணத்துக்கு ஆபத்து கிடையாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்போ அதே நேரத்தில் கெட்ட விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுங்க, உங்களுக்கு 2 வருஷத்தில் டபுள் ஆக்கி காட்டுறோம் அப்படிம்பாங்க சில நிறுவனங்கள். அது கெட்ட விஷயம், அது ஏமாற்றக்கூடிய விஷயம். ஆனால் அங்கே கவர்ச்சியான விளம்பரங்கள் இருக்கும், கேட்குறதுக்கே சந்தோஷமாக இருக்கும். என்ன 2 வருஷத்தில் டபுள் ஆகுதான் அப்படிங்கிற மாதிரி நம்மளை இழுக்கும். அப்படியே பார்க்குறவங்களெல்லாம் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த கெட்ட விஷயங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். நல்ல விஷயங்களை பார்க்கும்போது கேட்கும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் சங்கடமாக கூட இருக்கலாம், இவ்வளவு அநியாயமாக ரொம்ப குறைச்சி கொடுக்குறாங்களே வட்டி. உதாரணத்துக்காக சொல்கிறேன், இந்த வட்டியை வச்சு நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு நல்ல விஷயம்னா எப்படி இருக்கும், கெட்ட விஷயம்னா எப்படி இருக்கும். அப்போ நம்ம வந்து நம்முடைய மனம் எதை விரும்புது, இந்த ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல டபுள் ஆகுது, 1 லட்சம் போட்டோம்னா 2 வருஷத்துல டபுள் ஆகுது, 2 லட்சமா தர்றோம், உங்களுக்கு சிறப்பு பரிசு, தங்க நாணயம், அப்படி எப்படிலாம் கவர்ச்சி திட்டங்களை அறிவித்து ஒரு நிறுவனம் செயல்படுதுன்னு வச்சுங்களேன். அது நமக்கு ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும். முக்கால்வாசி பேர் போய் விழுந்துறதுக்கு காரணம் இதுதான், அந்த கவர்ச்சி இழுக்கும். இப்போ மனம் எப்போதுமே நல்ல விஷயத்துல நிலை கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், ஆராய்ந்து பார்க்கணும். சரி, 2 வருஷத்துல டபுள் ஆகுன்னு சொல்றாங்களே, அறிவிக்கப்பட்ட வட்டி விகிதமே ரொம்ப குறைவா இருக்கு, பேங்கு அப்படின்னா கொடுக்கலாமே, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? பேங்க்ல எல்லாம் அரசு சார்ந்த நிறுவனங்கள் எல்லாம் ஏன் அந்த மாதிரி அதிக வட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இது சாத்தியமா அப்படிலாம் நம்ம அறிவை வச்சு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அதை விட்டுட்டு பேங்கெல்லாம் ரொம்ப மோசங்க, என்னங்க இப்படி ரொம்ப வட்டியை குறைச்சி கொடுக்குறாங்க பாருங்க, 2 வருஷத்துல டபுள் ஆகுது. அதுக்கு சில ஏஜென்ட் இருப்பாங்க. இப்படி பண மோசடிகளில் போய் விழுகிறது பூரா வந்து இந்த சிந்திக்காம போய் கீழே உள்ள போய் மாட்டிக்கிறது. எப்படி கொடுப்பாங்க? இறைவன் வந்து நமக்கு சாட்சியா நமக்குள்ள இருக்கார். அது என்ன சாட்சிங்க? மனசாட்சி. நிறைய பேருக்கு மனசாட்சினா என்னன்னே தெரியாம இருக்கு. அப்ப மனசாட்சியா இருக்கிறது இறைவன் அப்படின்னு புரிஞ்சுங்க. அவர் சொல்லுவாரு, அப்பப்ப எந்திரிச்சு வந்து சொல்லுவாரு. சில பேருக்கு சொல்லவே மாட்டார். ஏன்னா இந்த மனசாட்சியோட செயல்பாட்டை சில பேர் தடுத்து நிறுத்தி அதை சுத்தமா இல்லாம பண்ணிடுவாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து தீய வழிக்கு போனாலும் இந்த மனசாட்சி உறுத்தாது, அது வந்து தடுக்காது. ஆனால் சில நல்லவர்களுக்கு இந்த மனசாட்சி செயல்பட்டு கொண்டே இருக்கும். இது வேண்டாம், இது தவறு, தீய வழிக்கு போகும்போது இது வேண்டாம், இது தவறுன்னு எச்சரிக்கும். அப்பவே சுதாரிச்சுக்குவாங்க. சில பேர் சரி பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி போய் மாட்டிக்கிறதா அது இருக்கு. ஆக மொத்தம் இந்த இறைவனானவன் மனசாட்சியாக நமக்குள் இருந்து நம்மளை தடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க தீய விஷயத்துக்கு போகாம. எப்படி தவறு பண்றோம், ஏன் தவறு பண்றோம், நம்முடைய பழக்க வழக்கங்கள், பரம்பரையா இருக்க பழக்க வழக்கங்கள், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய கர்வத்தால, நம்முடைய தகுதியால, நம்முடைய பேராசையால நாம தீய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருது. அப்ப இந்த இயற்கையிலே வந்து தீயவைகளுக்கு கவர்ச்சி அதிகம். இந்த குணநலன்களோடு இருக்கும் போது நம்ம எளிமையா தீய விஷயங்கள்ல போய் விழுந்துடுறோம். தீய விஷயத்துல விழுந்துட்டு அப்புறம் வருத்தப்படுறோம். முக்காவாசி துன்பத்தை காரணமே நம்முடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் நம்பிக்கை வைங்க. நம்ம ஒவ்வொரு செயல்களையும் கவனமா இருந்து செஞ்சாலே நமக்கு கஷ்டம் இல்லைங்க. கஷ்டம் துன்பங்கிறது வந்து நம்மளா ஏற்படுத்திக்கிறது தான். அதையும் மீறி 100ல 10 பேருக்கு வேணா எதிர்பாராத விதமான துன்பங்கள் வருது. அது வந்து ஊழ்வினை பயன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஊழ்வினை பயன், ஜாதக பயன், கிரகங்கள் பயன், கிரகங்களோட பாதிப்பு, இப்படியெல்லாம் வந்து நம்ம அதை எந்த பேர் வச்சு வேணாலும் அழைக்கலாம். 100ல 10 பேருக்கு 90% தங்களுடைய செயல்பாட்டால, தங்களுடைய பேச்சால, தங்களுடைய நடவடிக்கையால தான் துன்பத்தை வழியை போய் வாங்கிக்கிறோம். இப்போ இதை எப்படிங்க தடுக்கிறது? நமக்குள்ள இருந்து பேசுறாரு இறைவன் மனசாட்சியா, அவருடைய பேச்சை கொஞ்சம் கேட்கணும். சில பேருக்கு நம்ம தப்பு தான் செய்யறோம் அப்படிங்கிற கூட உணர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கும் அவங்களுடைய மனசு. அதை தவறு பண்ணிக்கிருப்பாங்க, ஆனாலும் அந்த அறிவு வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்கும். மனசாட்சி 10 வாட்டி சொல்லும், 11வது வாட்டி விட்டுரும்.
சரி பட்டு தெரிஞ்சுக்க நீ அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். அந்த மாதிரி கேஸெல்லாம் நம்ம தப்பு தான் பண்ணுறோம்னு தெரியாமலே இருப்பாங்க, தங்களுடைய தவறை கூட உணராமல் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப சிக்கலான ஒரு அமைப்பு. இப்போ நம்ம செய்கிறது சரியா தவறா அப்படிங்கிறத கூட தெரிஞ்சுக்காம இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கூடிய ஒரு நிலை. அந்த நிலைக்கு யாரும் போயிடக்கூடாது. அதற்கு முன்பே விழித்து கொள்ள வேண்டும். எப்படி தீமைகளை தடுக்கிறது? நமக்குள்ள பேசுகிற மனச்சாட்சியை கொஞ்சம் உற்று கேட்கணும். அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டுக்கிட்டாலே 90% தப்புகளிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதுவும் தாண்டி நெறியாளர்கள், இறையாளர்கள்லாம் சொல்லி வச்சிருக்காங்கல்ல, பக்தி பாடல்கள், மந்திர உச்சாடனங்கள், இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து கடைபிடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா எந்த தவறுகளிலிருந்து நம்ம நம்மை காத்து கொள்ள முடியும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.